வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் பெந்தகோஸ்தே அனுபவத்தை எப்படி பெற்றுக்கொள்ளுவது என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக நம்முடைய வாய் மொழியிலே மாற்றம் உண்டாக்குகிறது இந்த பெந்தகோஸ்தே அனுபவம் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக நம்முடைய முகமும் நம்முடைய சூழலும் மாற்றம் புதுப்பிக்கப்படுகிறது என்கிறதனையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக தூய ஆவியினாலே நாம் இயக்கப்படுகிறதினாலே நாம் பெந்தகோஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கிறதனையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக தூய ஆவியினாலே நாம் கற்பிக்கப்படுகிறதினாலே நாம் பெந்தகோஸ்தே அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் பார்க்கிற சம்பவம் என்ன? அப்போஸ்தலர்கள் ஓரிடத்தில் கூடியிருக்கிறார்கள், மேல் வீட்டறையில் கூடியிருக்கிறார்கள். அவர்கள் தங்கியிருக்கிற இடத்திலே கொடுங்காற்றின் இரைச்சல் கேட்கிறது. அவர்கள் தலை மேல் தீ பிழம்பாக தீ நாக்கு வடிவிலே தூய ஆவியானவர் இறங்கி வந்திருக்கிறார். அதனாலே அவர்கள் தூய ஆவியினாலே தூண்டப்பட்டவர்களாய் அவர்கள் பேசுகிற பொழுது அங்கே பெந்தகோஸ்தே விழாவை கொண்டாட வந்த சகல தேசத்திலும் பிற மொழிகளை பேசுகிற யூதர்கள், பக்தியுள்ளவர்கள், அப்போஸ்தலர்கள் பேசுகிறதை தங்கள் தங்கள் சொந்த தாய்மொழிகளில் கேட்டுக்கொண்டார்கள் என்கிற பிரமிக்கத்தக்க ஒரு காரியத்தை நாம் அங்கே கற்றுக்கொள்ளுகிறோம். இந்த நிகழ்வு என்பது சீனாய் மலையிலே மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரின் கட்டளையை கொடுத்த நாளை நினைவு கூறுகிறதாய் இருக்கிறது. பெந்தெகோஸ்தே என்றால் 50 நாள் என்று பொருள். 50வது நாள் அவர்கள் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஆண்டவருடைய கடத்தல் பாஸ்கா காலம் கழிந்து 50 நாள் ஆயிற்று. ஆன பின்பு நாம் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே தூய ஆவியை பெறுகிறது என்றால் மோசே கட்டளையை கொடுத்தபடி சீனாய் மலையிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையை கொடுத்தது போல தூய ஆவியானவர் பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே புது கட்டளையை ஜனங்களுக்கு கொடுக்கிறார். அந்த கட்டளை என்ன என்கிறதனை நாம் நற்செய்தியின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் முதல் வாசகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடி அவர்கள் பேசுகிற பேச்சு சகலருக்கும் புரிதல் உள்ளதாய் இருந்தது. இறை பற்றுள்ளோர் அதை கேட்டார்கள். பேசினவர்கள் கலிலேயர்கள், கேட்டவர்கள் இறை பற்றுள்ளவர்கள். அவர்கள் கேட்டது கடவுளின் மாபெரும் செயல்களை குறித்து என்கிற காரியங்களை பார்க்கிறோம். நாம் பெந்தகோஸ்தே அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அப்போஸ்தலர்கள் கூடியிருந்தது போல ஓரிடத்திலே கூடி ஆண்டவருக்காய் காத்திருக்க வேண்டும். கொடுங்காற்றின் இரைச்சலை கேட்க தயாருள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தலை மேலே அக்கினி வீசப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தூய ஆவியின் தீண்டுதலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்படி தனியறையில் தனிமையில் நாம் குடியிருக்கிற பொழுது தூய ஆவியானவரின் தூண்டுதலால் நாம் பேசுகிறோம். நாம் பேசுகிற பொழுது நம்முடைய வாய் மொழியிலே மாற்றம் உண்டாகிறது. பெந்தெகோஸ்தேக்காரன், பெந்தெகோஸ்தேக்காரி, பெந்தெகோஸ்தே அனுபவத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் முதலாவது நம்முடைய வாயின் மொழியிலே மாற்றம் உண்டாயிருக்க வேண்டும். நம்முடைய வாய் மொழியின் மாற்றம் ஒரே பேச்சாயிருக்கும். ஆனால் அவனவன் தன்னுடைய சொந்த மொழியிலே அதை கேட்கிறவனாயிருப்பான். இறைபற்றுள்ளவனே அதை கேட்பான், இறைபற்றில்லாதவன் அதை கேட்க மாட்டான். அவனுடைய செவிகளில் அது புகாது. அதை குறித்த கவலையும் நமக்கு வேண்டாம். நாம் பேசுகிறது என்னவாயிருக்கும்? அப்போஸ்தலர்கள் பேசினது கடவுளின் மாபெரும் செயலை அவர்கள் பேசினார்கள். கேட்டவர்கள் கடவுளின் மாபெரும் செயலை கேட்டார்கள். பெந்தகோஸ்தே அனுபவத்திலே கடந்து வந்திருக்கிற ஒவ்வொருவனும் தூய ஆவியின் தூண்டுதலால் கடவுளின் மாபெரும் செயலை பேசுகிறான், கடவுளின் மகிமையை பேசுகிறான். கடவுள் தனக்கு செய்த மாபெரும் காரியங்கள், இந்த உலகத்திலே அவர் செய்திருக்கிற மேன்மையான காரியங்கள், அவருடைய சகல விதமான நன்மைத்தனங்களை குறித்தும் அவன் பேசுகிறான். அப்படி பேசுகிற பொழுது தனக்குள்ளே பெந்தகோஸ்தே அனுபவத்தை உடையவனாய், ஆண்டவருடைய அனுபவத்தை உடையவனாய் பேசுகிற பொழுது இறை பக்தி உள்ளவர்கள் அவனுடைய சத்தத்திலே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறார்கள். அங்கே பெந்தகோஸ்தே அனுபவம் உண்டாகிறது என்கிறதனை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்ளுகிறோம். திருப்பாடல் நமக்கு கற்றுத் தருகிறது என்ன? ஆண்டவருடைய ஆவி பூமியின் முகத்தை புதுப்பிக்கிறது. இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் ஆண்டவருடைய மகிமை நிறைந்த வேலைப்பாடுகள் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய உயிர் மூச்சினாலே இந்த உலகம் உண்டாயிருக்கிறது என்கிறதனையும் அங்கே திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சொல்லித் தருகிறார். அவருடைய மூச்சு நின்று போனால் இந்த உலகத்தின் அனைத்து பரிவாரங்களும் நின்று போகும் என்கிற காரியத்தையும் அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆக பூ உலகு ஆண்டவருடைய கைவேலைப்பாடாகிய மகிமையாய் நிறைந்திருக்கிறது. அவருடைய ஆவியை அனுப்புகிறதினாலே இந்த பூவுலகும் அதன் காரியங்களும் நிலைத்திருக்கிறது. நாம் என்று நினைக்கலாம், நம்முடைய ஆவியை நாம் பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. இந்த உலகத்திலே காணப்படுகிற அனைத்து உயிர்களும், மூச்சு வாங்குகிற அனைத்தும், அது மரமாய் இருக்கலாம், செடியா இருக்கலாம், கொடியா இருக்கலாம், உயிரினங்கள் எந்த வகையானால் இருந்தாலும் சரி, அது ஆண்டவருடைய மூச்சை கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய மூச்சு இருக்கிறதினாலே அவைகள் புதுப்பிக்கப்படுகிறது. பூமியின் முகம் புதுப்பிக்கப்படுகிறது, ஆண்டவருடைய ஆவியாலே புதுப்பிக்கப்படுகிறது. ஆண்டவருடைய செயலை குறித்து படைப்புகள் அனைத்தும் மகிழ்கிறது, நாமும் மகிழ்கிறோம். ஆண்டவருடைய ஆவியை கொண்டிருக்கிறவன், பெந்தகோஸ்தே அனுபவத்தை கொண்டிருக்கிறவன், ஆண்டவருடைய அன்பை தினம் தினம் அனுபவித்து மகிழ்கிறவனாய் இருக்கிறதினாலே அவருடைய முகம் பூரித்து மகிழ்கிறது. அவருடைய தியான பாடல் ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆண்டவரை அறிந்தவன் அவருடைய வார்த்தையை தினந்தோறும் வாசித்து அவருடைய காரியங்களை நாள்தோறும் ஆராய்ந்து அலசி தனக்குள்ளே அதை விமர்சனம் பண்ணி ஜனங்களுக்கு அதை அறிவிக்கிறவனாய் இருக்கிறான். அதனாலே அவனுடைய முகம் பூரிப்படைகிறது, அவனை சுற்றி இருக்கிற முகங்கள் பூரிப்படைகிறது, அவனை சார்ந்திருக்கிற ஜனங்களுக்கு அவன் பூரிப்பின் காரணனாய் இருக்கிறான். ஆக அவனாலே முகமும் பூரிப்படைகிறது, உலகமும் பூரிப்படைகிறது, சுற்றுச்சூழலும் பூரிப்படைகிறது. பெந்தகோஸ்தே என்கிற அனுபவத்தை உடைய நீங்களும் நானும் இந்த உலகத்தின் முகத்தையும் நம்முடைய முகத்தையும் புதுப்பிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய அனுபவத்தை கொண்டவர்களாய் நாம் இருக்கிறோம் என்கிற காரியத்தை இரண்டாவது வாசகம் திருப்பாடல் நமக்கு கற்றுத் தருகிறது. இரண்டாவது வாசகத்திலே பவுல் உரோமையர்களுக்கு எழுதுகிற பொழுது இப்படி எழுதுகிறார்: ஊனியல்பின் செயல்களை நீங்கள் கொண்டிருக்காமல் தூய ஆவியின் இயல்பை கொண்டிருங்கள் என்று அவர் சொல்லுகிறார். தூய ஆவியின் இயல்பை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருக்க வேண்டும். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது கடவுளுடைய பிள்ளை, ஆண்டவர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறார் என்கிற எண்ணம் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறபடி அச்சமற்றவர்களாய் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே தைரியமுடையவர்களாக, எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு, எவனை குறித்தும் பயப்படாதபடிக்கு, யார் எதிராக எழும்பினாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேன், என்னுடைய தலையிலிருந்து ஒரு மயிராயிலும் அவருடைய அனுமதி இல்லாமல் கீழே விழுகிறதில்லை என்கிற நம்பிக்கையோடு ஒருவன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பெந்தகோஸ்தே அனுபவத்தை கொண்டிருக்கிறான். அவன் தூய ஆவியினாலே இயக்கப்பட்டிருக்கிறான். அவன் தன்னன் தனிமையில் தன்னை உண்டாக்கிற தேவனை நோக்கி அப்பா பிதாவே என்று சத்தமிட்டு உள்ளத்தின் ஆழத்திலே உரத்துடன் அவன் அழைக்கிறான். ஏனெனில் அவனுக்கு தெரியும், இந்த உலகத்தின் தகப்பன் அவனுக்கு தகப்பன் அல்ல, இந்த உலகத்தின் தாய் அவனுக்கு தாய் அல்ல, அவனை உண்டாக்கிறது பரம நித்திய பிதா, சகல வல்லமை படைத்த தேவன் அவனை உண்டாக்கி இருக்கிறார்.
உன்னுடைய பிராணன் அவரிடத்திலே இருந்து வந்திருக்கிறது. நீ அவரோடு கூட இருந்திருக்கிறாய். உன்னுடைய சரீரம் அவருக்கு சொந்தமானது. உன்னுடைய சரீரம் அவருடைய வாசஸ்தலமாய் இருக்கிறதினாலே தான் நீ அவரை நோக்கி உன்னுடைய தனிமையில் ஆவியின் ஆற்றலில் அப்பா பிதாவே என்று உரக்க கூப்பிடுகிறாய். அப்படி உரக்க கூப்பிடுகிற பொழுது சகல துன்பங்களிலும் பங்கு கொள்ளுகிறவனாய் நீ மாறுகிறாய். இந்த உலகத்தின் இன்பங்களில் மாத்திரமல்லாமல் அவருடைய நாமத்தின் நிமித்தமாகவும் அவருடைய காரியத்தின் நிமித்தமாகவும் சத்தியத்தின் நிமித்தமாகவும் சகல துன்பங்களிலும் பங்கு கொள்ளுகிறவனாய் இருக்கிறான். அவன் துன்பத்தில் பங்கு கொள்ளுகிற பொழுது நான் துன்பத்தில் பங்கு கொள்ளுகிறேன், ஆண்டவருக்காக பாடுகள் படுகிறேன் என்று சொல்லி அவன் அலைகிறவன் அல்ல. அவன் தன்னுடைய இயல்பில் தன்னுடைய போக்கில் போகிறான். அவனுக்கு துன்பங்கள் ஒரு பொருட்டு இல்லை. இயல்பே அவனுடைய துன்பங்களாய் இருக்கிறது. மனுஷனுடைய பார்வைக்கு அது துன்பங்களை போல தோன்றும். ஆனால் அவன் தன்னுடைய இயல்பில் காணப்படுகிறான். அவன் துன்பங்களிலே பங்கு கொள்ளுகிறதினாலே ஆண்டவருடைய மாட்சியில் பங்கு பெறுகிறான். இந்த உலகத்தின் மாட்சியில் பங்கு கொள்ளுகிறது அல்ல, அவன் ஆண்டவருடைய மாட்சியில் பங்கு கொள்ளுகிறான். அச்சமற்றவனாய் காணப்படுகிறான். கடவுளின் பிள்ளை என்று தனக்கு தானே அறிந்திருக்கிறான். இந்த உலகம் அவனை குறித்து இவன் தேவனுடைய பிள்ளை என்று சொல்ல வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவனுக்கு தெரியும், நான் கடவுளுடைய பிள்ளை, கடவுள் என்னை அனுப்பி இருக்கிறான், அதனாலே இந்த உலகத்திலே எனக்கு துன்பம் உண்டாயிருக்கும், அதை குறித்து எந்த கவலையும் எனக்கு இல்லை. அவனுக்கு மாட்சிமை அடைகிறதை குறித்தும் கவலை இல்லை. ஏனெனில் மாட்சி அவன் தலை மேலே வைக்கப்பட்ட காரியமாய் இருக்கிறது. இப்படி வாழுகிற ஒருத்தன் தான் பெந்தகோஸ்தே ஆவியை உடையவனாயிருக்கிறான், பெந்தகோஸ்தே அனுபவத்தை உடையவனாயிருக்கிறான். இவன் இரண்டாவது வாசகத்திலே பவுல் ரோமையருக்கு எழுதுகிறதை போல இவன் கிறிஸ்துவின் பங்காளி, கடவுளின் உரிமை பேரானவன் என்கிற சத்தியத்திற்கு உட்பட்டவனாய் இருக்கிறான். இவன் தான் பெந்தகோஸ்தே காரனாய் இருக்கிறானே அல்லாதபடிக்கு வெறுமனே அல்லேலூயா ஸ்தோத்திரம் துதி என்று முழங்கிக் கொண்டிருக்கிறவனும் சகல ஜனங்களை பார்த்தும் துன்பங்களை பார்த்து ஓடி ஒளிகிறவனும் அறைக்குள்ளே முடங்கி கிடக்கிறவனும் அல்ல. ஆண்டவருடைய ஆவியாலே ஏவப்பட்டவன். அங்கே கலிலேயன் ஒருவன் தன்னுடைய வாயின் வார்த்தைகளை பேசுகிற பொழுது இறை பக்தியுள்ள அனைத்து யூதனும் தன்னுடைய ஆண்டவருடைய மகிமையின் செயலை கேட்டபடி நீ பேசுகிற சாதாரணமாய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் கடவுளின் ஞானம் வெளிப்படும். அதுவே பெந்தகோஸ்தே அனுபவம் என்கிற காரியத்தை இந்த நாளின் இரண்டாவது வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். நற்செய்தி வாசகத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு காரியத்தை மிக தெளிவாக விளம்புகிறார். அன்பு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். யாரிடத்திலே அன்பு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும்? ஆண்டவராய் இயேசு அங்கே சொல்லுகிற பொழுது ஆண்டவரிடத்தில் இறைவனிடத்தில் அன்பு கொண்டவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
ஆண்டவரிடத்திலே அன்பு கொள்ளுகிறது என்று சொன்னால் வெறுமனே ஆண்டவரை அன்பு செய்கிறேன், ஆண்டவரை அன்பு செய்கிறேன், ஆண்டவரை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிறது அல்ல, பாடுகிறது அல்ல. எவன் உன்னை வெறுக்கிறானோ அவனை குறித்து அவன் அறியாமலே நீ தனிமையிலே அவனுக்காக ஜெபிக்கிறதும், உன்னை அதிகமாய் வெறுக்கிறவனுக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறதும், அவன் என்னதான் உன்னிடத்திலே கோபப்பட்டாலும் எரிச்சல் பட்டாலும் அளவுக்கு அதிகமாய் நடந்து கொண்டாலும் அவனை குறித்து மிகவும் சாதாரணமாக நீ நடந்து கொள்ளுவாய் என்று சொன்னால் அதுவே ஆண்டவரிடத்தில் அன்பு செய்கிற என்கிற காரியத்தை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே காணப்படுகிற அனைத்தும் ஆண்டவருடையவை, ஆண்டவருக்கானவை. ஆண்டவருடைய மூச்சு அவரிடத்திலே காணப்படுகிறது. அப்படி அன்பு செய்கிறதே ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிக்கிறது. வெறுமனே 10 கட்டளைகள் மாத்திரமல்ல, சபைகள் தருகிற கட்டளைகள் அல்ல, வருகிறவன் போகிறவன் தருகிற கட்டளையும் அல்ல, நான் தருகிற கட்டளையும் அல்ல. ஆண்டவர் நீ தனிமையில் அவருடைய வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது நீ இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், அப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் தருகிற கட்டளையை கடைபிடிக்கிறவனே ஆண்டவருக்கு உரியவனாய் இருக்கிறான். இவனிடத்தில் தான் தேவனுடைய குடியிருப்பு உண்டாயிருக்கிறது. ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், அவனிடத்திலே நானும் என் தந்தையும் வந்து குடியிருக்கிறோம். ஆக பெந்தகோஸ்தே அனுபவத்தை உடையவன் அன்பு கொண்டவனாயிருக்கிறான், கர்த்தருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறவனாயிருக்கிறான். அவனிடத்திலே தேவனின் குடியிருப்பு உண்டாயிருக்கிறது. அவர்களிடத்திலே தூய ஆவியானவர் கற்றுத்தந்து வாழ்வின் முறைகளை, வாழ்வின் முறைமைகளை நிறைவூட்டி அவனை நேரிய பாதையில் நடத்துகிறார். இப்படித்தான் பெந்தகோஸ்தே அனுபவம் உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே நமக்கு விளம்பி இருக்கிறது. நிறைவாக உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன், நாம் பெந்தகோஸ்தே அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாயின் மொழியிலே மாற்றம் உண்டாயிருக்க வேண்டும். நம்முடைய வாயின் மொழியிலே மாற்றம் உண்டாயிருக்கிறதினாலே நம்முடைய முகம் புதுப்பிக்கப்படும், நம்முடைய சூழல் புதுப்பிக்கப்படும். நம்முடைய முகமும் சூழலும் புதுப்பிக்கப்படுகிறதற்கான காரணம் நாம் ஆண்டவருடைய ஆவியினாலே இயக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். நாம் ஆண்டவருடைய ஆவியினாலே இயக்கப்படுகிறதற்கான காரணம் நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்கிற திடகாத்திரம் நமக்குள்ளே உண்டாயிருக்கிறதினாலே நாம் ஆண்டவருடைய ஆவியினாலே இயக்கப்படுகிறோம் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளே உண்டாகி அந்த வேகம் நமக்கு உண்டாகிறது. இந்த ஆவியின் இயக்கம் நமக்குள்ளே இருக்கிறதினாலே நாம் சகலரையும் அன்பு செலுத்துகிறவர்களாக, ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களாக, தேவன் நம்மிடத்திலே குடியிருப்புடையவராக, தேவனுடைய குடியிருப்பை நாம் கொண்டிருக்கிறவர்களாக நாம் மாறி போகிறோம் என்கிற காரியங்களை இந்த வார வாசங்கள் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஜெபிக்கலாமா?
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல அருமையான மேன்மைதங்கிய வசனங்களுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தேவர் இந்த மேன்மையான வசனங்களினாலே எங்களை தேற்றி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இந்த நாளிலே கேட்டபடி ஆண்டவரே, உம்முடைய வாயின் வார்த்தைகள் எங்களுடைய வாயின் வார்த்தைகளாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாயின் வார்த்தைகளின் மாற்றத்தினாலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வும் எங்களை சுற்றி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வு மாறி ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழுகிறதினாலே நாங்கள் பெந்தகோஸ்தே அனுபவத்தை உடையவர்களாய் மாறுகிறோம் என்கிறதனையும் ஆண்டவரே, எங்களுடைய வாய்மொழியின் பேச்சு ஆண்டவரே, எங்களை சுற்றி இருக்கிற சகல பிள்ளைகளும் அறிந்து கொள்ளத்தக்கதாக தேவரீர் எங்களுடைய வாழ்வை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே தூய ஆவியின் ஆளுகை காணப்படுகிறதினாலே ஆண்டவரே, எங்களுடைய முகம் புதுப்பிக்கப்படுகிறது, எங்களுடைய சூழல் புதுப்பிக்கப்படுகிறது, எங்களுடைய இயல்பு புதுப்பிக்கப்படுகிறது. அதனாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, தேவன் எங்களுடைய தகப்பனாய் இருக்கிறீர் என்கிற ஆழ்ந்த அறிவுடையவர்களாய் ஆண்டவரே, நாங்கள் தேவனுக்கு பிள்ளையாய் இருக்கிறோம் என்கிற உஜிர்தம் எங்களுடைய இருக்கிறபடியினாலே ஆண்டவரே, ஆவியினால் தூய ஆவியினாலே நாங்கள் இயக்கப்பட்டு ஆண்டவரே, உமக்கு பரிசுத்தமான பிள்ளைகளாக உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் விளங்கி ஆண்டவரே, அன்பை கொண்டவர்களாய் ஆண்டவரே, அன்பை செலுத்துகிறவர்களாய் ஆண்டவரே, தேவன் எங்களுக்கு மாத்திரம் தருகிற கட்டளைகளை நாங்கள் கடைபிடிக்கிறவர்களாய் ஆண்டவரே, தேவன் எங்களிடத்திலே குடியிருக்கிற பிள்ளைகளாய் தேவன் எங்களை மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளின் கேட்ட வசனங்கள் படி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வை நீங்க மாற்றி விடுகிறதுனால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதானம்.